Today topic வந்து +2 கெமிஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய unit 5ல இருக்கக்கூடிய கோஆர்டினேஷன் கெமிஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய VBT, அதாவது வேலன்ஸ் பாண்ட் தியரியோடைய எக்ஸாம்பிள் தான் பார்க்க போகிறோம். நம்ம எடுத்திருக்கிற காம்ப்ளெக்ஸ் வந்து டெட்ரா சைனிடோ நிக்கல் அயன்ஸ் வந்து காம்ப்ளெக்ஸ் எடுத்திருக்கோம். இப்போ இந்த காம்ப்ளெக்ஸ்க்கு எப்படி VBT வந்து அசப்ஷன் வந்து அப்ளை பண்ணுறோம் அப்படின்னு பார்க்கணும். ஃபஸ்ட்டு காம்ப்ளெக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டெட்ரா சைனிடோ நிக்கல் அயன்ஸ் அப்படின்ற ஒரு காம்ப்ளெக்ஸ் எடுத்துக்கிட்டோம். இதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு என்ன கண்டுபிடிக்கணும், central metal atom ions and its outer electronic configuration. Central metal atom அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிக்கல் எடுத்துக்கிட்டோம்னா இதுக்கு ஆட்டம்னு எடுத்துக்குவோம். அதே இதை நிக்கல் இதுக்கு மேலே ஏதாச்சும் சார்ஜ் ஃபார்ம் ஆனிச்சு அப்படின்னா அதை அயன்ஸ் நம்ம எடுத்துக்குவோம். ஓகே, இப்போ நம்மளுக்கு கொடுத்துருக்க காம்ப்ளெக்ஸ்க்கு சென்ட்ரல் மெட்டல் ஆட்டத்துக்கு நம்ம ஆக்சிடேஷன் நம்பர் கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ nickel cyanido 4 times and 2 minus இருக்குது. இப்போ நம்ம சென்ட்ரல் மெட்டல் ஆட்டத்துக்கு தான் ஆக்சிடேஷன் நம்பர் கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ இது தெரியாது, இதை நம்ம எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். சைனைடு இதுக்கு -1, ஒரு சைனைடுக்கு -1 வரும். அப்போ இங்கே 4 இருக்கிறதுனால மைனஸ் வந்து 4 அண்ட் ஈக்குவல் மேலே இருக்கிற சார்ஜு -2. அப்போ x is equal to +4 -2. அப்போ x is equal to -2, x is equal to sorry +2, x is equal to +2. அப்போ நிக்கல் அப்படிங்கிறது நம்மளுக்கு என்னவா அயன்ஸாக கிடைச்சுன்னா நிக்கல் 2+ அயன்ஸாக நம்மளுக்கு கிடைச்சிருக்குது. ஸோ இப்போ நிக்கலோடைய அட்டாமிக் நம்பர் 28. அப்போ இது ஆர்கான் 3d8 and 4s2வாக இருக்கும். அப்போ நம்மளுக்கு இங்கே 2+ அப்படின்னா 2 எலக்ட்ரான் வந்து லாஸ் பண்ணிடணும். அப்போ இங்கே நம்மளுக்கு அடுத்து எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிக்கல் 2+ அப்படிங்கிறது 3d8 and 4s வந்து 0வாக இருக்கும். 3d8 4s 0 இதை தான் நம்ம இங்கே கண்டுபிடிச்சிருப்போம். அப்போ நம்ம central metal atom ions is electronic configuration என்னவா கிடைச்சிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காம்ப்ளெக்ஸில் Ni2+. So இது எலக்ட்ரானிக் கான்ஃபிகரேஷன் 3d8 4s வந்து 0. இப்போ இந்த எலக்ட்ரான் ஆர்பிட்டால் இருக்கக்கூடிய எலக்ட்ரான்ஸை நம்ம ஃபில் பண்ண போகிறோம். 3d and வந்து 4s and 4p. இதை நம்ம ஆல்ஃபா பிரின்சிபலில் ரைட் பண்ணுறப்ப ரைட் பண்ணியிருப்போம். Outer orbital of metal atom or ions. இப்போ 3d8 அப்படிங்கிறப்ப 3d d orbital 8 electrons fill பண்ணும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து அன்பேர்ட் எலக்ட்ரானை ஃபில் பண்ணும். 1 2 3 4 5 6 7 8, 8 electron fill பண்ணியாச்சு. அண்டு 4sல வந்து 0, இங்கே நம்மளுக்கு 0 இருக்கனால 4sல 0, so no electrons. And 4bலேயும் 0, so no electrons. அடுத்து next nature of the ligands பார்க்கணும். நேச்சர் ஆஃப் லிகான்ஸில் நம்மளுக்கு 2 டைப்ஸ் ஆஃப் லிகான்ஸ் இருக்குது. ஒன்று வந்து ஸ்ட்ராங் லிகாண்டு, அனதர் ஒன்று வந்து வீக் லிகாண்டு. இந்த ஸ்ட்ராங் லிகாண்ட் அப்படிங்கிறது பேரிங்கில் இன்வால்வ் ஆகும். ஸ்ட்ராங் லிகாண்டாக இப்போ நம்ம எடுத்துக்கிட்ட லிகாண்ட் வந்து ஸ்ட்ராங் லிகாண்டாக இருந்துச்சுன்னா பேரிங்கில் இன்வால்வ் ஆகும். ஒருவேளை நம்ம எடுத்துக்கிற லிகாண்ட் வந்து வீக் லிகாண்டாக இருந்துச்சு அப்படின்னா பேரிங்கில் இன்வால்வ் ஆகாது, அன்பேர் எலக்ட்ரானாகவே நம்மளுக்கு ப்ரெசென்ட் ஆயிருக்கும். இது ஸ்ட்ராங் லிகாண்டா வீக் லிகாண்டாங்கிறத எப்படி நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னா நம்மளோட புக்லேயே ஸ்பெக்ட்ரோகெமிக்கல் சீரியஸ்னு கொடுத்துருப்பாங்க. இந்த ஸ்பெக்ட்ரோகெமிக்கல் சீரீஸில் நம்மளுடைய சீரீஸில் வந்து லெஃப்ட் சைடில் இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வீக் லிகாண்டனும், நம்மளோட ரைட் சைடில் இருக்கக்கூடியது எல்லாமே ஸ்ட்ராங் லிகான்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ சைனைடு அப்படிங்கிறது எந்த சைடு இருக்குது நம்மளுக்கு? நம்மளுடைய ரைட் ஹேண்ட் சைடு இருக்குது. So it is a strong ligand. அப்போ this ligand is pairing நடக்கும். அடுத்து நெக்ஸ்ட், அப்போ சைனைடு is வந்து strong field ligand the causes pairing 3d electrons in the metal. அப்போ இந்த 3Dயில் இருக்கக்கூடிய எலக்ட்ரான்ஸு பேரிங்கில் இன்வால்வ் ஆகும். அப்போ இங்கே இருக்க எலக்ட்ரான் இங்கே வந்து ஷிஃப்ட் ஆகும். அப்போ இங்கே நம்மளுக்கு வேக்கண்ட் வந்து கிரியேட் ஆகும். இப்போ பேரிங் ஆனதுக்கப்புறம் இதோடைய எலக்ட்ரானிக் வந்து ஆர்பிட்டால் எப்படி எலக்ட்ரான் ஃபில் ஆயிருக்குன்னு பார்த்தோன்னா, outer orbital of metal atom ions in presence of ligands. அப்போ இங்கே இருக்கிற எலக்ட்ரான் இங்கே ஷிஃப்ட் ஆகிறப்ப நம்மளுக்கு 8 எலக்ட்ரான்ஸ் இருக்கும். அப்போ 8 எலக்ட்ரானும் பேரிங்கில் இருக்கும். அப்போ 3Dயில் ஒரு ஆர்பிட்டால் நம்மளுக்கு எம்டி ஆர்பிட்டால் ஃபார்ம் ஆயிருக்கும். நெக்ஸ்ட் பார்க்க போகிறது ஹைப்ரிடேஷன்ஸ். ஹைப்ரிடேஷன்ஸ் அப்படிங்கிறது நம்ம என்னென்னா, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ இருக்கக்கூடிய இந்த எம்டி ஆர்பிட்டால்ஸில் நம்மளுடைய லிகாண்ட் போயிட்டு அப்ரோச் பண்ணும். அப்போ எத்தனை நம்பர் ஆஃப் லிகாண்ட், இதோடைய கோஆர்டினேஷன் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4ன்னு சொல்லுவோம். 4ன்னு சொல்கிறது ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்ட்ரல் மெட்டல் ஆட்டத்தோட டேரெக்டாக எத்தனை லிகாண்ட் அட்டாச் ஆகிருக்குதோ அதை தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கோஆர்டினேஷன் நம்பர் சொல்லியிருப்போம். இப்போ இந்த நிக்கலோட சைனடு எத்தனை டைம்ஸ் பாருங்கன்னா 4 டைம்ஸ் இருக்குது. ஸோ 4ங்கிறதுனால கோஆர்டினேஷன் நம்பர் 4. ஓகே, இப்போ 4 லிகான்ஸ் வந்து நம்மளுக்கு அப்ரோச் பண்ணும். அப்போ 4 லிகான்ஸ் அப்ரோச் பண்ணுறப்ப இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ஹைப்ரிடைஸ் ஆனதுக்கப்புறம் ஆர்பிட்டால் பார்க்குறப்ப இங்கே எம்டிஆர் இருக்குது, டி ஆர்பிட்டால். அப்போ இங்கே ஒரு எலக்ட்ரான் ஃபில் ஆகும், இங்கே ஒரு லிகான்ஸ் போய் அப்ரோச் பண்ணும், இங்கே இருக்கிற லிகான்ஸ் ஒரு அப்ரோச் பண்ணும், இங்கே ஒரு லிகான்ஸ் போய் அப்ரோச் பண்ணும். அப்போ நம்மளுக்கு என்ன கிடைக்குன்னா, டியில் ஒரு ஆர்பிட்டால் கிடைக்கும், எஸ்ல ஒரு ஆர்பிட்டால், பியில் 2 ஆர்பிட்டால்ஸ். உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம 3D, இது வந்து 3d and 4s and 4p. இது வந்து 4s, இது வந்து 4p. அப்போ 3Dயில் எத்தனை எலக்ட்ரான்ஸ் இருக்குது நம்மளுக்கு? இப்போ 8 எலக்ட்ரான் பேரிங் ஆனதுக்கப்புறம் 1 2 3 4 5 6 7 8 எலக்ட்ரான்ஸ் இருக்கும். ஸோ இப்போ இங்கே ஒரு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு லிகாண்ட் அப்ரோச் பண்ணும். அடுத்து நெக்ஸ்ட்டு இங்கே ஒரு லிகாண்ட் அப்ரோச் பண்ணும். அடுத்து நெக்ஸ்ட்டு இங்கே ஒரு லிகாண்ட்ஸ் அப்ரோச் பண்ணும். ஓகேங்களா? அடுத்து இங்கே ஒரு லிகாண்ட்ஸ் வந்து அப்ரோச் பண்ணும். ஓகே, அப்போ எத்தனை டோட்டலாக நம்மளுக்கு 4 எலக்ட்ரான்ஸ் இருக்கும். This bond is வந்து சிக்மா பாண்டுன்னு சொல்லுவோம். இந்த பாண்டை தான் சிக்மா பாண்டுன்னு நம்ம சொல்லுவோம் நம்ம வந்துட்டு. அப்போ நம்மளுக்கு என்னென்ன ஆர்பிட்டால் வந்து பார்த்தீங்கன்னா ஹைப்ரிடைஸ் ஆயிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டியில் ஒரு ஆர்பிட்டால்ஸு, அதுக்கப்புறம் எஸ்ல ஒரு ஆர்பிட்டால், அதுக்கப்புறம் பியில் 2 ஆர்பிட்டால், பியில் 2 ஆர்பிட்டால்ஸு. அப்போ டோட்டலாக DsP2 hybridisation நம்மளுக்கு ஃபார்ம் ஆயிருது. இப்போ இதில் இருக்கிறது எல்லாமே வந்து லிகாண்டோட அப்ரோச்சு அதையும் கொடுத்துருப்பாங்க. D2 dsp2 hybridized orbitals. And இதோட ஜாமெண்ட்ரி அப்படின்னு பார்க்குறப்ப square planar geometry. Square planar உங்களுக்கு தெரியும். இப்போ சென்டரில் மெட்டல் இருக்கும். அப்போ இந்த இடத்துல சுற்றி ஃபோர் லிகான்ஸ் இருக்கும். ஃபோர் லிகாண்ட் இந்த மாதிரி இருக்கும். இதுக்கு பேர் தான் ஸ்கொயர் பிளானார் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரக்சர்னு நம்ம சொல்லுவோம். அப்போ இங்கே என்ன சென்ட்ரல் மெட்டல் ஆட்டம் நிக்கல் இருக்குது. லிகாண்ட் வந்து சைனைடு, இங்கேயும் ஒரு cyanide group, cyanide and cyanide. அப்போ இதை நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் பிளானர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரக்சர் வந்து கிடைக்கும். இந்த ஸ்கொயர் பிளான் இப்போ நம்மளுக்கு இதோட ஹைப்ரிடேஷன் வந்து கோஆர்டினேஷன் நம்பர் 4 அப்படிங்கிறப்ப நம்மளுக்கு டெட்ராஹெட்ரலும் கிடைக்கும் அண்டு வந்து ஸ்கொயர் பிளானரும் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த டெட்ராஹெட்ரல் அப்படிங்கிறதுக்கு ஹைப்ரிடேஷன் வந்து பார்த்தீங்கன்னா sp3ஆக இருந்துச்சுன்னா இது டெட்ராஹெட்ரல் கிடைக்கும். அதே நம்மளுக்கு dsp2வாக இருந்துச்சு அப்படின்னா ஸ்கொயர் பிளானர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரக்சர் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அடுத்து நெக்ஸ்ட்டு இந்த மேக்னெட்டிக் வந்து ப்ராப்பர்ட்டிஸ் பார்க்கணும். மேக்னெட்டிக் ப்ராப்பர்ட்டி அப்படிங்கிறதுனா இந்த நம்பர் ஆஃப் அன்பேர்ட் வந்து எலக்ட்ரான்ஸ் பார்க்கணும். இப்போ இதில் தெரிஞ்சுக்கணும், number of unpaired electron present ஆயிருந்துச்சு அப்படின்னா பேரா மேக்னெட்டிக்காக இருக்கும். இல்லைனா நம்பர் ஆஃப் அன்பேர்ட் எலக்ட்ரான்ஸ் எதுவுமே இல்லை அப்படின்னா டயாமேக்னெட்டிக்காக நம்மளுக்கு இருக்கணும். இப்போ நம்மளுக்கு ஹைப்ரிடேஷன் நடந்ததுக்கு அப்புறம் பார்க்குறப்ப இங்கே ஆர்பிட்டால் இருக்கக்கூடிய எலக்ட்ரான்ஸில் அன்பேர்ட் எலக்ட்ரான் ப்ரெசென்ட் ஆயிருந்துச்சு அப்படின்னா பேராமேக்னெட்டிக், நோ அன்பேர்ட் எலக்ட்ரான்ஸ் அப்படின்னா இது டயாமேக்னெட்டிக். இங்கே பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா unpaired electrons no, so 0 number of வந்து பார்த்தீங்கன்னா அன்பேர்ட் வந்து electrons. So it is a diamagnetic natures. Next magnetic momentum சொல்லுவாங்க. யூசிங் ஸ்பின் ஒன்லி வந்து ஃபார்முலா. ஸ்பின் ஃபார்முலா ஆல்ரெடி தெரியும். Mu s is equal to square root of n n plus 2 கொடுத்துருப்பாங்க. இதில் n is equal to வந்து நம்பர் ஆஃப் அன்பேர்ட் வந்து எலக்ட்ரான்ஸ், நம்பர் ஆஃப் அன்பேர்ட் வந்து எலக்ட்ரான்ஸ் வந்து மீன் பண்ணுறதுன்னு அர்த்தம். அப்போ இங்கே அன்பேர்ட் எலக்ட்ரான்ஸ் நோ, அப்போ இது என்னோடைய வேல்யூ 0. அப்போ இதை அப்ளை பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வேல்யூ என்ன கிடைக்கும் அப்படின்னா 0ன்னு தான் கிடைக்கும். அப்போ it is a diamagnetic nature. இதோடைய மேக்னெட்டிக் மொமெண்டம் வந்து 0 வேல்யூ கிடைச்சிருக்கு. அவ்வளோதான்.